ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் இந்த பச்சை மிளகாய் செடியில் இருக்கிற மிளகாயெல்லாம் நான் அறுவடை பண்ணிக்க போகிறேன். அது கூடவே உங்களுக்கு இதுக்கு நான் என்ன உரம் கொடுத்து வளர்த்தேன், இன்னும் நான் சிறிய நிறைய நாற்றுக்கள் போட்டிருக்கேன், அதெல்லாம் வளர்ந்து வருது. அதுக்கு என்ன பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் மிளகா பறிச்சுக்கிறேன். பாருங்கள், ஏற்கனவே கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒரே வீடியோவில் காமிச்சா ரொம்ப லாங் ஆகிடும் அப்படின்ட்டு பச்சை மிளகா பழுத்தது எல்லாத்தையுமே பறிச்சுட்டேன். இப்போது இன்னும் மிச்சம் இருக்கிறதையும் பறிச்சுக்கிறேன். எல்லாம் நல்லா முத்திடுது. இந்த பச்சை மிளகா செடி வளர்க்கும் போது நீங்கள் நாற்று பறித்து நட்டுட்டு கொஞ்சம் வேர் ஊனின அப்புறம் பாட்டிங் மிக்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் கார்டன் சாயில் கூடவே கொஞ்சம் நல்ல மக்கின மாட்டு உரம் கண்டிப்பாக வைக்கணும். அதில் தான் உங்களுக்கு நிறைய நைட்ரஜன் சத்து இருக்கும். அப்போ தான் செடி நல்லா நிறைய பிரான்ச்சஸோட நிறைய வளர்ந்து வந்தப்புறம் தான் உங்களுக்கு பூக்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி செடி வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் கூடவே நிறைய மக்கின சாண உரம், அது கூடவே ஒரு கைப்பிடி சாம்பலையும் சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த பூச்சி தொல்லையும் இல்லாமல் இருக்கும். சா சாம்பல் எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆல்கலைன் சாயில் அசிடிட்டியை வந்து குறைச்சி ஆல்கலைன் சாயிலை மாற்றுறதுனால இந்த பச்சை மிளகா செடி வளர்ப்புக்கு ரொம்ப உதவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது செடி வளர்ந்து வந்து பூக்கிற பருவம் வந்ததுன்னா நீங்கள் உரம் கொடுத்து தான் ஆகணும். நம்ம உரம் கொடுக்கறதுல தான் அந்த காயே வரும். அப்புறம் பூச்சி தாக்குதலும் இருக்கும் நிறைய. அதையும் நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு டூ இன் ஒன்னாக ஒரு உரமும் பெஸ்டிசைடும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் அதை கொடுத்து பாருங்கள். நிறைய பூக்களும் காய்களும் உங்களுக்கும் இந்த மாதிரி அறுவடை பண்ணலாம். இது ரெண்டு செடியிலேருந்து கிடச்சது தான். எவ்வளோ காய் இருக்கு பாருங்க, நிறைய காய் கிடச்சிருக்கு பச்சை மிளகாய். சம்மர் சீசனில் தான் இது வந்து இந்த மாதிரி நல்லா வளரும், காய்க்கும்.